ஹலோ கைஸ், நம்ம இந்த வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிற அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திகை தீபம் சீரியல் ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா நம்ம அபிராமி அண்ட் தீபா இவங்க ரெண்டு பேரும் இப்போ பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக வந்துட்டு ஒரு சூப்பரான பிக்சரை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணியிருக்காங்க. அந்த ஒரு இமேஜை தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் அபிராமியும் தீபாவும் லேட்டஸ்ட்டாக இந்த சூப்பரான பிக்சரை ஷேர் பண்ணியிருக்காங்க. மாமியாரும் மருமகளும் ரொம்ப நாளைக்கு அப்புறம் சேர்ந்துருக்க மாதிரியான பிக்சரை நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. ஸோ இந்த க்யூட்டான பிக்சர் உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த ஒரு பிக்சர் பார்த்தீங்கன்னா கார்த்திக் தீபாவுடைய கல்யாண மண்டபம், கல்யாணம் நடக்க போகுது இல்லையா, அந்த மண்டபத்திலேருந்து எடுத்த பிக்சரை இப்போது லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் பதிவிட்டிருக்காங்க. இந்த க்யூட்டான இமேஜ் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் கார்த்திக் தீபாவுடைய கல்யாணம் பயங்கரமான ட்விஸ்டோட நடக்க இருக்குது. இப்போது ஷூட்டிங் ஷூட்டிங் ஆனது மண்டபத்தில் தான் பார்த்தீங்கன்னா நடந்துகிட்ருக்கு. ஸோ மண்டபத்தில் பார்த்தீங்கன்னா தீபாவுடைய ஃபேஸை வச்சே தான் வந்து அங்கே ட்விஸ்ட்டே வச்சுருக்காங்க. தீபாவை வச்சு நம்ம அபிராமியும் ரியாவும் வந்துட்டு அவங்க ஃபேஸ் மாஸ்க் தீபா மாதிரியே ஃபேஸ் மாஸ்க்கு பண்ணி தீபாவை கடத்த போகிறது தான் பிளான். ஸோ என்னென்ன ட்விஸ்டெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத நம்ம அடுத்து வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.